டெய்லி ஆதாரத்தை அனுப்புறேன் உங்களுக்கு. நீங்க தயவு செய்து எட்டாம் தேதி, பத்தாம் தேதி, பன்னெண்டாம் தேதி, பதினாலாம் தேதின்னு இத்தனை ஆதாரத்தை வச்சுட்டு இருக்கிறோம். உங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நாங்கள் அனுப்பிச்சிருக்கோம். கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். நடவடிக்கைன்னா என்னது? வார்த்தையில இங்க மைன்ஸ்னு ஒருத்தர் இருக்கார், ஏடி மைன்ஸ், அவரு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். நீங்க இயக்கக்கூடாதுன்னு சொன்னாலே அவர் நடத்திட்டு கொடுப்பாரு. குட்டப்பாளையம் குவாரி கொடுத்த மாதிரி. இங்க அதிகாரிகளை வந்து வேலை செய்ய சொல்லுங்க. போன வாரம் நாங்கள் இதே நேரத்தில் சென்னையில போராட்டத்தில் இருந்த சியா அலுவலகத்துக்கு முன்னாடி சியா அதிகாரிகள் கூப்பிட்டு எங்களை பேசினாங்க. இங்க எல்லா அதிகாரியும் சொல்றது சியா ஈசி போட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்ட்டு அத்தனை அதிகாரி முறை வச்சு கேட்டோம். நாங்க வேலையே செய்யறது இல்லைட்டாங்க சார். அத்தனை பேர் எல்லாரும் இருந்தா இருந்தார் பேச்சுவார்த்தைக்கு. குற்றவாளி தலைவர் நாங்கள் வந்து ஏழு பேர் வந்திருந்தாங்க. நாங்க எந்த ஆவணத்தையும் பார்ப்பதில்லை. இங்க இருக்கக்கூடிய உள்ளூர்ல இருக்கக்கூடிய கிராம நிர்வாக அலுவலர் என்ன சான்றை கொடுக்கிறாரோ அதை மட்டும்தான் வச்சு பார்க்கிறோம். முந்நூறு பப்ளிக் ஹியரிங் நீங்க பேசியிருக்கீங்க, ஒன்ன கூட பார்க்கல, மன்னிச்சுக்குங்க, நாங்க எல்லாத்தையும் பார்த்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். உங்களுக்கு ஆதாரபூர்வமா கொடுத்தோம். சியாவிலிருந்து அதையும் சொன்னோம், உங்களுக்கு மனுவை கொடுத்தா நீங்க கலெக்டருக்கு அனுப்புறீங்க. ஆதாரத்தோடு சிறுகனிம சலுகை விதிகளை மீறி குட்டப்பாளையம் ஆர்பிபி, நால்ரோடு ஏடி இளங்கோ, கீரனூர் புஷ்பலதா, இங்க சிவன்மலை சுப்பிரமணியம், இங்க முத்தாரும், தெற்கவினாசிபாளையம், கோடங்கிபாளையம் எஸ்சி எல்லாமே அதிகாரிகளே இதெல்லாம் முந்நூறு மீட்டருக்குள்ள இந்த விதிமீறல் இருக்குதுன்ட்டு ஏற்கனவே கொடுத்ததுக்கு மாற்றான சான்றை கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் நடவடிக்கை எடுத்தா அங்க கொடுத்தா அவங்க உங்க தலையில கட்டி போட்டாங்க. அதையும் சொன்னோம், உங்களுக்கு வேலை அது வேலையை வந்து நீங்க கலெக்டர் தலையில கட்டி போட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ கேட்டோம். அதுக்கு பின்னாடி கூட்டிட்டு போனாங்க எங்களை தலைமைச் செயலகத்துக்கு. சுற்றுச்சூழல் மற்றும் பருவநிலை மாற்றத்திற்கான வனத்துறை அலுவலர் செந்தில்குமார் ஐஏஎஸ் அவர்கிட்ட கூட்டிட்டு போய் அவருக்கு ஒரு மணி நேரம் பேசணும். இத்தனை ஃப்ராடு நடந்துட்டு இருக்குது இங்க. வன இங்க அதாவது ஏடி மைன்ஸ் அதிகாரி தெளிவா சொல்றோம், கலெக்டர் சொன்னதை மீறி நீங்க நடத்திட்டு கொடுத்துட்டு இருக்கிறீங்க. வேலை பார்க்க முடிஞ்சா வேலை பாருங்க, ஏன்னா ஓடி போயிருங்க, இங்க இருக்காதீங்க. அங்கேயே அவங்க தான் சொன்னோம், எங்க வரிப்பணத்தில் சம்பளம் வாங்குறீங்க, உங்களுக்கு எதுக்கு இந்த அட்டுழியம்? ஒரு ஆதாரத்தை கொடுத்தா அடுத்த நிமிஷம் நடவடிக்கை எடுக்கணும். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? பார்க்கப்படும், சொல்லப்படும், செய்யப்படும்னு இத்தனை மனு அவங்க அடிச்சுட்டே இருக்கிறாங்க மணியை. நாங்க நானூறு மனு கொடுத்துருக்கோம், ஒரு மனு கூட பதில் நடவடிக்கை எடுத்தது இல்லை. தயவு செய்து சட்டத்தின் அடிப்படையில் வேலை செய்யுங்க. குட்டப்பாளையம் ஆர்பிபி குவாரிக்கு மாவட்ட ஆட்சியர் தலைவர் சொல்லி நடத்தி நிறுத்தியாச்சு. அந்த உத்தரவை கனிமத்துக்கு கொடுத்த உத்தரவை ரத்து பண்ணுவதற்கான அனைத்து அதிகாரம் உங்களுக்கு இருக்குது சார், அதை செய்யுங்க உடனடியாக. அதே போல இங்க நடராஜன் அவர்களை வந்து கூலிப்படை வச்சு அடித்து தாக்குனாங்க. இப்போ வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. போன மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அவர் சின்ன ஒரு விசாரணை கூட போகல. நீ எஃப்ஐஆர் நடவடிக்கை கொண்டு வாங்கன்னு சொல்லி எத்தனை வருஷம் போடுறோம்னு தெரியல. ஏன்னா எஃப்ஐஆர் போடுறதுக்கே அவரை கொலை செய்ய முயற்சி பண்ணி நூறு நாள் கழிச்சு எஃப்ஐஆர் போட்டாங்க. தயவு செய்து இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் நாயை கள்ள தூக்கி அடிச்சுட்டான எஃப்ஐஆர் போடக்கூடிய பெருமதிப்பிற்குள்ள படித்த மெத்த படித்த மேதாவிகள்லாம் மனுஷனை கொல்ல பார்த்ததுனால நடவடிக்கை எடுங்க தயவு செய்து. எனவே அப்படியான வகையில்.